Oru Vasagam YouTube channel சார்பாக துலாம் ராசி. துலாம் ராசி இருபத்தி ஆறு. துலாம் ராசிக்கு சனீஸ்வரன் உச்சத்துக்குரியது. அவர்தான் நீதிபதிக்குரியவர், நீதிக்கு அரசர், வித்திட்டவர், விவேகமுள்ளவர், உயர்ந்த பண்பாளர், தாராளமான நிறைந்துள்ளவர், எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியவருங்க. இந்த துலாம் இருக்காங்களே, திருத்தவே முடியாது. வீட்டுக்கார்ட்ட கேளுங்க, ஜெயந்தி உங்க வீட்டுக்காரர் என்ன ராசி? துலாம் ராசி. ஐயா எப்படி இருக்காங்க? அவரை திருத்தவே முடியாது, அவர் திருந்தவும் மாட்டார் ஐயா. ஏமா? அவருக்கு அவரை செய்ய வேண்டிய வேலை அவருக்கு பெருசு ஐயா. அவரை செய்ய வேண்டிய வேலை அவருக்கு பெருசு ஐயா. தப்பு பண்ண மாட்டாரு, தனக்கு வச்சுக்கிற மாட்டாரு, தப்பு பண்ணவும் தெரியாது, தனக்கு வச்சுக்கிற தெரியாது, பொய் சொல்ல தெரியாது, எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவார். ஆனா எல்லாத்துக்கும் உதவி. தனுசு லக்கணம் துலாம் ராசி, துலாம் லக்கணம் தனுசு ராசி. இது வந்து கிட்டத்தட்ட பரிவர்த்தனை மாதிரி, இது வந்து பரிவர்த்தனை மாதிரி வரும். அதனால ரொம்ப பார்த்துக்கிறோம். விவசாயம் சரி, குரு உங்களுக்கு கரெக்டா வர்றாரு பாருங்க. குரு வர்றாரு, ஒண்ணு ஒண்ணுல இருந்து அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். உங்களுக்கு அஞ்சாம் பார்வை பார்க்கிறார், மகத்தான பார்வை. அதுக்கடுத்தது துலாமுக்கு சனி ஆறுல. எல்லா வகையிலும் சிறப்புங்க. துலாம் மிஸ் பண்ணாதீங்க, இந்த டயத்தை மிஸ் பண்ணாதீங்க. Don't miss it at the time of the two thousand twenty six. பெரிய productivity timing, project timing, profit, the gain profit timing எல்லாமே துலாமுக்கு நல்லா இருக்குது. கல்யாண வரமா, குழந்தை வரமா, பிரிந்தவர் மீண்டும் ஒன்று சேருதல். டைவர்ஸ் பண்ணியிருப்பாங்க, கோர்ட்டுக்கே போயிருக்குங்க, அஞ்சு வருஷமா டைவர்ஸ்ல இருக்காங்க. இப்ப பாருங்க ஒண்ணு சேர்ந்துருப்பாங்க. யாரும் கேட்க, வக்கீலும் கேட்க மாட்டாங்க, வாத பிரதிவாதி யாரும் கேட்க மாட்டாங்க, ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அப்படிப்பட்ட நேரம், அற்புதமான நேரம் துலாமுக்கு. எல்லா வகையிலையும், எல்லா வகையிலையும். குருபலம் அஞ்சு, ஆறுல சனி, ராசிக்கு ஆறுல சனி. அப்ப எப்படி இருக்கும்? அப்ப ரொம்ப யோசித்து எந்த செயலை செஞ்சாலும் டெவலப் பண்ணக்கூடிய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை, வெளிநாடு, பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், மரங்கள் சம்பந்தப்பட்டது, விவசாயம், வாகனம், அழகு சம்பந்தப்பட்டது, பேக்கரி சம்பந்தப்பட்டது, இனிப்பு சம்பந்தப்பட்டது, பூக்கள் சம்பந்தப்பட்டது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்டது, டெக்ஸ்டைல் எல்லாமே துலாமுக்கு நீதியோடு நேர்மையோடு இருக்கக்கூடியது, பட்டம் அளிக்கக்கூடியது, நீதிபதி நீதி போதனைக்கு உரியது, தவத்துக்கு உரியது, யோகத்துக்குரியது.
வணங்க வேண்டியது நல்ல தியானம். ஒரு அறையில வீட்டுல ஒரு தனியா ஒரு ஏதோ ஒரு நாலுக்கு நாலு, அஞ்சுக்கு அஞ்சு, பத்துக்கு பத்து ஒரு அறையில உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வணங்குங்க. எல்லாமே உங்க முன்னாடி வந்து நிற்கும். அப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான வெற்றி ஆண்டாக மாறும். தியானமே மௌனமே தெய்வம், மௌனமே தியானம், எல்லாமே உங்களுக்கு உரியது. அதனால துலாமுக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்.